சாதாரண பொதுமக்களை.
நான் சாதாரண பொதுமக்களாக இங்கே வைத்தியத்துக்கு வரேன். நான் அந்த எங்கிற இப்போ தற்சமயம் வந்திருக்கிற டாக்டர் அவற்றை கதை வந்து முழுக்க முழுக்க உண்மையாக தான் இருக்குது. நான் கிராமத்தில் இருக்கிறேன், தூர இடம் இல்லை, சமூக சேவையில் இருக்கிறேன். அதை சம்மந்தமாக இந்த ஆஸ்பத்திரிக்கு டெய்லி வாரேன். நான் வர்ற நேரங்களில் பேஷண்ட்டாக வருவேன், அல்ல வேறையும் கொண்டு வருவேன். வர்ற நேரங்களில் இந்த கட்டடத்தை பார்த்து பார்த்து எனக்கு ஒரே கவலை, இவ்வளோ காசு செலவழிச்சு காசு இருக்கின்றபடியாக கட்டடத்தை கட்டின மாதிரி இருக்குது. இதை மாதிரி பல கட்டுறங்க. ஆனால் எனக்கு இந்த கட்டடத்தை பற்றி தான் நான் இப்போ இதில் சொல்ல வரேன். அடுத்த பிரச்சனை, சும்மா வர சின்ன சின்ன கேஸ் எல்லாத்தையும் இவ்வளோ வசதி இருந்தும் அங்கேயே அனுப்பினோம். ஆனால் டாக்டர்ஸும் இருக்கணும், அதுக்கேற்ற தாதியரோ அட்டெண்டர்ஸோ எல்லாரும் இருக்கணும் இந்த ஆஸ்பத்திரி. ஆனால் அதை இங்கே சரியான முறையில் பயன்படுத்தி. ஆனால் எனக்கு இது ஒரு இயக்கம் வேணும் இயக்கணும்னு எடுக்க ஆசை. நான் சமூக மீட்டிங்கள் நடக்கிறவங்களுக்கு அந்த இடங்களை கூட நான் இந்த கதையை சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது சாவகச்சேரி, உங்களோட ஊர் பிரச்சனை, உங்களோட கிராம பிரச்சனையோட சொல்லுங்கன்னா அந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்படி ஒரு சார் வந்து இதை செய்கிறனுடைய எனக்கு சரியான ஒரு சந்தோஷம். ஆனால் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணுமென்று தான் என்னுடைய ஆசை. ஆனால் இன்றைக்கு அதை செய்கிறேன்ன்றது என் மனதுக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் எத்தனை டாக்டர் மாதிரி வேலை செய்திருப்போம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இங்கே செய்தவன் நான் 28 30 40 டாக்டர்ஸுக்கிட்ட வேலை, அதை சர்ஜரிங்க, அது இது பெரிய ஆட்கள் எல்லாருமே இங்கே வேலை.
இல்லை இப்போ எத்தனை பேர் வேலை செய்யணும்?
இப்போ இல்லை. நீங்கள் எப்படி நினைச்சீங்க முதல்?
நீங்கள் எத்தனை வேலை நச்சிருப்பீங்க?
அந்த நானும் இங்கே 4-5 டாக்டர் வேண்டாம் வந்தால் ஓபியில் டாக்டர் இருங்கோம்மா, கொஞ்சம் நேரம் இருந்தோடனே டாக்டர் அங்கே வருவேன். சரி, ஒரு பேஷண்ட் அவசரமாக வந்தாலும் தியேட்டர் அங்கே எமர்ஜென்சி எடுக்கையிலும் டாக்டர் இல்லை இருங்கோன்னு அங்கே படுக்கிறது டக்குன்னு.
அப்போ எத்தனை பேர் நினைக்கிறீங்க நீங்கள்?
நானே ஒரு 2-3 பேர் தான் இருக்கிறேன். ஒரு கெஸிங்கில் நினச்சேன். நான் உண்மையின்படி நான் படிக்க வரல, ஒரு 15 ரூபா டாக்டர்ஸ் இருக்கிறவன் படி
இப்போ இவர் சொல்லி அந்த 25 டாக்டர்ஸ் இருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
20.
25 டாக்டர்ஸ் இருக்காங்க, அந்த சேவை இருந்துச்சா 25 டாக்டர்ஸ்?
சார் சேவை இல்லை, ஆனால் டாக்டர்ஸ் இருந்திருக்கேன் 25 பேர்.
அப்போ என்ன நடந்தது வேணாலும்?
இவ்வளோ நாளாக நடந்தது என்ன, அவையவே தங்களோட வேலைகளை பார்த்து கொண்டு சைன் பண்ணிட்டு போவினா அந்த அவர்ஸுக்குள்ள நிற்கிறத சொல்லாண்டு போட்டு மற்றும்படி ஓட் பார்க்க வர்றதோ அதோ அவைய வேணும். சில நேரம் ஓட் பார்க்க பேஷண்ட்டை ஓட் பார்க்கவே வர்றல டாக்டர். நான் இருந்து அனுபவிச்சேன். ஒரு பிஓபி போட இங்கே நான் வந்தேன், இந்த கை முறிஞ்சு. அந்த பிஓபி இங்கே டாக்டர் நின்று போட அட்டெண்டர் போட்டு விட அங்கே பெரிய ஆஸ்பத்திரி போ அங்கே ஏசுறாங்க. இது என்னம்மா கையை முறி கெடுக்கவே கொண்டு வந்தேன் நீங்கள். நான் என்ன தெரியும் அங்கே சேவை என்று போனேன். அதை கிட்ட வைத்தியம் இருக்குது, எனக்கு இங்கே வேற வசதி இல்லையா. அப்போ ஆட்டோக்கு அவ்வளவோ காசு அந்த நேரம். அப்போ நான் சொல்ல சொல்லிடுறேன், இல்லையம்மா நீங்கள் அங்கே தான் நீங்கள் கதை சரி செய்யணும். நான் எப்படி சரி செய்யணும்? நான் இப்போ தான் அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக சார் சொன்னார், ஒரு டாக்டர்கிட்ட பிரச்சனை. அந்த டாக்டர்கிட்ட பிரச்சனை என் மகளுக்கு நடந்திருக்கு, அது முற்று முழுதான் உண்மை. நான் இங்கே பெரிய டாக்டர் சொன்னான். அவர் சொன்னார், இதுக்கு என்னம்மா செய்கிறேன், ஒரு வடிவான கேள் வந்தால் அவரை வச்சு வைத்தியத்தை வடிவாக கேட்டு, ஒரு டீசென்ட் இல்லாத ஆட்கள் வந்தால் ஒரு சரத்தோடையோ நான் ஒரு நோமலாக வந்தால் சரி அம்மா ஓகே குளிசை எழுதிக்கிறதா போங்க, பெனடோலும் ப்ரூவனும் எழுதியிருக்கும், அதை கொண்டு வந்து நான் அந்த டோபிட்டியில் எடுத்தோன்னு நான் போடுவோம்.
என்ன நடந்தது?
அந்த பிள்ளை வந்து என்ன பிள்ளை சோறுக்கு தான் பார்த்தது, சோறு அலர்ஜிங்கன்னு வந்து அப்போ அந்த எடுத்து அந்த பிள்ளைய கேட்டிருக்கீங்கன்னா அலர்ஜிக் சரி எனக்கு அந்நேரம் வச்சு காய்ச்சிட்டேன். காய்ச்சிட்டு அப்போ கொரோனா டைம் தான் இருக்கும். அப்போ சொன்னது, நான் நிற்கிற நேரம் வந்தால் தான் இந்த க்ரீம் எடுக்கிறதுக்காக நான் எழுதி தருவேன் பாரும். அப்போ சார் நான் ஒவ்வொரு நாளும் வரையில்லாது என்ன எப்போ நீங்கள் நிற்பீங்க, நீ ஃபோன் நம்பரை தந்துட்டு போங்க.
அப்போ இவள் சரி ஒழுக்கா அப்படித்தான் அந்த நடவடிக்கை போஸ்டில் வேறந்து வரதும் ஃபோன் நம்பர் கொடுக்குறான் டாக்டர்ஸ் நிற்க அது உண்மை. அப்போ இவள் என்ன இருக்கா தன் மனுஷன் நம்பரை கொடுத்துருக்கேன், இதாச்ச நம்பர்னு கேட்டிருக்கேன். கேட்டெடுத்து அவள் சொல்லியிருக்கிறா இது என் ஹஸ்பண்ட் நம்பர். அப்போ ஏன் உங்களோட நம்பர் தர பயமானா இல்லை நான் பாவிக்கிற குறைவு ஃபோன் அவருக்கு கொடுத்தா அவரோட நான் வர்றேன். ஆ சரி என்னட்டு அவளத்தோட வந்தாள். அவள் இப்போ இந்த ஃபோன் பண்ணாமல் இல்லை, மருந்து எடுக்க வரவும் இல்லை, காசுக்கு கொடுத்து வேணாம் பண்ண.
இப்போ தென்மராட்சி மக்களுக்கு நீங்கள் சொல்கிற விடயம் என்ன?
தென்மராட்சி மக்களுக்கு ஏண்டா தென்மராட்சி மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்த வேணும் வேண்டும். அவருக்கு வேண்டிய எங்களால் செய்யக்கூடிய உதவிகளும் அனுசரணைகளும் எங்களால் வழங்கக்கூடிய சகல அதையும் அவருக்கு செய்ய வேணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இதுக்கு தேவையான என்னென்ன தேவை என்றதை கேட்டால் நாங்கள் அதையும் சமூகம் நான் சமூக சேவை, நான் கட்சியில் சமூக சேவை சமூகத்தின் ஊடாக எங்கே எங்கே அதை தெரிவிக்க வேணுமோ எங்கே எங்கே லெட்டர் கொடுக்கணும் கொடுத்து அந்த உதவியை நான் அந்த சேருக்கு பெற்று கொடுக்கறதுக்கு எங்களால் முடியும்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ நாளைய தினம் மக்கள் ஆதரவு ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கிறீங்களா இந்த வைத்தியருக்கு ஆதரவு?
பெண் ஓ மக்கள் ஆதரவு செய்து இப்போ நோட்டீஸ் எல்லாம் விட்டுருக்கு.
என்ன மாதிரி அது
நாளைக்கு வந்து எங்கட இப்போ வந்திருக்கிற புது டாக்டரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாலை போட்டு ஒரு கௌரவமாக அவர் பட்ட கேவலத்துக்காக, அவர் மன நொந்ததுக்காக, அவர் கண்ணீர் ஒரு படித்த சமுதாயத்திலேருந்து ஒரு கண்ணீர் வயது ஒரு பாமர மக்களால் வரையல, படித்த சமுதாயத்தாலான அவருக்கு அந்த கண்ணீரே வருது. அப்போ அவைக்காக நாங்கள் அவர் ஒரு கௌரவிச்சு கொண்டு வந்து அவர் ஏறி விட போகிறோம். அவர் போகிறோம் போகிறோம் நிற்கிறார். ஆனால் இனி அவர் போனாலும் நாங்கள் விட மாட்டோம்.
ஏதாவது எதிர்பார்ப்பாட்டங்களுக்கு இருக்கா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இதில் அப்படி ஏதாவது ஏற்பாடு?
ஆனால் இப்போ எல்லாரும் நடந்திருக்கு, 2 நாள் முதல் நடந்திருக்கு. ஆனால் இந்திய அளவில் எல்லாரும் இதுக்கு ஓமண்ட மாதிரி தான் இருக்கிறார்கள். இனி என்ன
நாளைக்கு எப்படி இருக்கும் மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
மக்கள் ஆதரவு இன்றைய அளவில் கோளுகளும் கொமனுகளும் கதைக்கிறதும் எல்லாம் கதைக்கிறத பார்த்தா மக்கள் ஆதரவு நல்ல திரளும் போலான் இருக்கு. இந்த நிலைமை திரளும் என்று நான் நினைக்கிறேன்.
மக்கள் அணி திரளுமா?
மக்களால்
தென்மராட்சி எழுச்சி பெறுமா நாளைக்கு?
நாளை தென்மராட்சி எழுச்சி பெருமென்று தான் தற்சமயம் உள்ள சூழ்நிலை. இனி டக்குன்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுறாங்களே எலெக்ஷன் கேட்க கேட்க இன்றைக்கு எனக்கு என்னவன் போட்ட போடுவானா இருக்கு.
இப்போ இந்த வைத்தியர் அந்த சுய விருப்பின் பேரோ இல்லை அதிகார வர்க்கத்திற்கு வற்புறுத்தலாலேயோ விலத்தினால் இந்த வைத்தியசாலையின் எதிர்காலம் என்னவாக அமையும்?
எதிர்காலம் இது இப்போ கேவலமாக தான் போவோம். அவன் வரவே சொல்லி சுட்டி காட்டி விடான். அந்த வைத்தியர் அந்த தெரியும் தானே உங்களுக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்து கொண்டா சரி என்ன வார வைத்தியம் பார்த்து பார்த்து ஓடுவேன்.
அது சரி.
அது 3 ஆண்டு நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம், ஏற்பட மட்டும் நான் சொல்லலை, ஏற்படலாம் மனநிலையில்.
அப்ப இந்த வைத்தியசாலை மூட வேண்டிய நிலை ஏற்படுமா உங்களுடைய மனநிலை?
இல்லை வேற அனுப்பினா வாரவே சொல்லுவார், இந்நேருக்கு தெரிஞ்சுதான் செய்த வேலை தெரியும் தானே. இப்போ எல்லா இடம் வந்து அந்த பார்லிமெண்ட்லேயோ ஒரு வீட்டிலேயோ ஒரு அயலிலையோ கிராமத்துலேயோ ஓ அவனுக்கு அன்றைக்கு நடந்த பிரச்சனை தெரியும் தானே, அதுக்கேற்ற மாதிரி நீ ஒழுகி கொள்ளண்டா நான் பயந்து உங்களுக்கு தான். அதாலும் கன விஷயம் வெளியில் வேற இல்லை, வெளியில் வர்றதுக்கு நிறைய விஷயங்கள்
உண்மை உண்மை.
இப்போ இது வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை.
இருக்கு. ஆயிட்டியா சார்?
அப்போ ஆதார வைத்தியசாலைக்குரிய அந்த பேருக்கேற்ற சேவை நடந்திருக்கா?
ஆதார வைத்தியசாலைக்கு சேவை நடக்கையில் பேர்
குறைந்தளவு பிரதேச வைத்தியசாலைக்குரிய சேவையாக இங்கே வழங்கப்பட்டிருக்கா உங்களுடைய அபிப்பிராயம்?
அட்லீஸ்ட் பிரதேச வைத்தியசாலைக்கான சேவை நடந்திருக்கு. அது அது இல்லை, அது முற்று முழுதாக இல்லை.
ஆதார வைத்தியசாலைக்கான சேவை
அது முழுக்க நாங்கள் பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. ஆதார வைத்தியசாலை வேலை நடக்கல, ஒரு பிரதேச வைத்தியசாலை சேவை நடந்தது.
ஆனால் வார எல்லாரையும் ஆம்புலன்ஸில் யாழ்ப்பாணம் அனுப்புறதா தான் நான் கேள்விப்படுறோம்.
அப்போ நானே ஒரு பேஷண்ட்டை கொண்டு வந்து 2 நாள் வச்சிருந்துட்டு அவருக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு கொண்டு வந்தவன் என்னுடைய மச்சான். அப்போ போர்டில் இருந்து நானே சொல்லி போட்டு போகிறேன், உனக்கு இப்போ 8-9 மணிக்குள்ள குழந்தை கிடைச்சிட்டு நான் போட்டு பாருன்னு அதை மட்டும் வாணி. அதுக்குள்ள இவாள் கத்துறாள், அப்படி என்ன கூட்டி கொண்டு போய். அப்போ நான் இங்கே ஒரு ஷாப்பு கிடைச்சேன், இப்படி இவ கத்துறா என்னென்னு இருக்கா பாருங்களேன். அந்த அட்டண்டர் கூட்டி கொண்டு பார்த்துட்டு அம்மா அம்மா உங்களை ஒன்றும் இங்கே செய்யலை, நேரம் யாழ்ப்பாணம் ஏற்றுவோம். அவள் எடுக்கிறாள் எனக்கு போகணும், அம்மா யாழ்ப்பாணம் போனோம் வாங்குவோம். உடனே ஆம்புலன்ஸில் போனால் நடுங்கி நடுங்கி தான் போனாங்க. அது சின்ன ஒரு பிரச்சனை, உள்ள இங்கே நோமெல்லாம் கிடைக்கக்கூடியது பிரச்சனை. பயந்து அங்கே போனால் கொண்டு போய் ஓபியில் பதிஞ்ச நேரம் தொடக்கம் மேல் மாடியில் ஏறி லேபர் ரூம் போகும் வரையும் நான் பண்ண பேச்சு சொல்ல முடியாது, அவ்வளவு பேச்சு. ஆனால் போனோன்னு கூட இவ்வளோ நேரம் இருந்ததுங்களோ நீங்கள் தாயோ நீங்கள் யாரு அப்படி இப்படியோ நாங்கள் உள்ளவ இது வந்து இப்போ நேர்ஸ்லேருந்து அட்டெண்ட் உண்மைதான்.
என்ன பேச்சு?
ஏன்னா அவருக்கு ஒரு சீரியஸான இல்லை, அதை எங்கே செய்திருக்கலாம், செய்ய இயலாத அந்த அளவுக்கு இல்லை. அது நார்மலாக தான் அந்த டெலிவரி நடந்தது.
அப்போ பொதுவாக என்ன சொல்ல வாரீங்க நீங்கள்?
இதில் நான் சொல்ல வரேன், இங்கே வரிவான இது இல்லை, டாக்டர்ஸ் இருந்தும் நோயாளி ஊழியர் இருந்தும் அந்த சேவை நல்ல முறையில் நடைபெறும். 8:30 மணி அப்போ முக்கியமான ஆட்கள் வெளியேறிட்டேன். இப்போ நின்ற வேலை அது செய்ய முடியாது. அப்போ என்ன செய்யணும்? அவன் பேஷண்ட்டை பாதுகாக்கணும், ஆம்புலன்ஸ் ரெடியானுக்கே இதெல்லாம் தானே, அதான் பிரச்சனை இல்லை. மற்றும்படி அதை செய்ய இயலாத டாக்டர் இங்கே இல்லையண்டு இல்லை.
சரி, நன்றி.
சரி, ஓகே, thank you. என்ன விட்டுட்டு போட்டான்.